வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குப்பையாக இருக்கும் குப்பை தொட்டி. நம்ம குப்பை கொட்டுறதுக்கு தான் குப்பை தொட்டி வாங்குவோம் எல்லோரும். ஆனால் நம்ம கிராமத்தில் மட்டும் இல்லை, நிறையா கிராமத்தில் குப்பையோட குப்பையாக கிடக்கும். நீங்கள் பாருங்கள், இமேஜை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த குப்பை தொட்டிலே குப்பையை கொட்டி நீங்கள் யாரும் பார்த்துருக்கவும் முடியாது, யாரும் பண்ண இதுவும் குப்பையும் அந்த இடத்துல கொட்ட மாட்டாங்க. கமுத்தி போட்டு கிடப்பாங்க. கடந்த 10 வருஷமாக இப்போ நான் அட்டாச்மெண்ட்டில் போட்டிருக்கேன். அது கடந்த 10 வருஷமாக குப்பையாகவே தான் கிடக்குது. எப்படி கமுத்தி போட்டிருக்கேன் அப்படியே தான் இருக்கும். மலத்தி கூட வைக்க மாட்டாங்க. இந்த க்ளீனிங் சர்வீஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கிராம பஞ்சாயத்தில் வச்சுருப்பாங்க. ஒரு 5-6 பேர் சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க, 5-6 பேர் இருக்கிறாங்க. அவங்களால அந்த குப்பை தொட்டியை மலத்தி போடணும்னு தோணலை. இந்த பஞ்சாயத்து ஒர்க் எடுத்து பண்ணுறவங்களுக்கும் அந்த குப்பை தொட்டியை மலத்தி போடணும்னு தோணலை. நம்ம மக்களாகிய நம்மளும் அதை நம்ம பெருசாக கன்சிடர் பண்ணலை. ஒவ்வொரு குப்பை தொட்டியும் பார்த்தோம்னா மினிமம் 10லேருந்து 15,000 ரூபா டெண்டர் விட்டு பண்ணும்போது அதுவே 20,000லேருந்து 25,000 ரூபா அந்த கணக்கு பண்ணி தான் அவங்க கொடுப்பாங்க. ஒட்டுமொத்த மஞ்சாலையிலையும் பார்த்தோம்னா ஒரு 25லேருந்து 30 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மினிமம் 20வது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 2.5 லட்ச ரூபா வந்து ஒரு 5 லட்ச ரூபா பொருள் நம்ம கிராமத்தில் மக்களுக்காக போய் சேர வேண்டிய பொருள், மக்களுக்கு தேவையான பொருள், எந்த ஒரு பலனும் இல்லாமல் குப்பையாகவே கிடக்குது. உங்கள் ஊரில் இந்த மாதிரி எத்தனை குப்பை தொட்டிகள் குப்பையாக கிடக்குதுன்னு மட்டும் எனக்கு கீழே டெக்ஸ்ட் பண்ண பார்ப்போம். உங்கள் ஊரில் எத்தனை குப்பை தொட்டிகள் குப்பையாக கிடக்குது, எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் சும்மா குப்பையாக கிடக்குதுன்னு மட்டும் கீழே டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சும்மா தெரிஞ்சுப்போம், அதுக்காக தான் பார்ப்போம். மாற்றத்துக்கான ஒரு முயற்சி. நம்ம களத்தில் இருக்கும்போது முறையாக எல்லாத்தையும் பராமரிச்சிடலாம். சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம். மாற்றத்துக்கான ஒரு முயற்சி. வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.